வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸ் சார்ந்த Kirthika Tharan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், தாயகம் திரும்பி விட்டார் Annamalai அவர்கள்ங்கிறதான் வந்து இப்போ பலராலும் பேசப்படக்கூடிய செய்தியா இருக்கு. Annamalai அவர்களுடைய இந்த ரிட்டர்ன்ஸை எப்படி பாக்குறீங்க?
இங்க அந்த செய்தி ஒரு நிமிஷம், அந்த செய்தி எந்த லிங்க் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா வசதியா இருக்கும். அது பாத்துடுறேன் நானு. பார்த்துட்டு திரும்பி வந்து நான் பேசலாம் இல்லையா? ஏன்னா நான் முழுக்க முழுக்க புயல் செய்திகள் மட்டும்தான் நான் பார்த்த அத்தனை டிவிலையும் வந்தது. அவரோட செய்திகள் வரல. கொஞ்சம் லிங்க் தரீங்களா?
எங்க வந்து அவர் பிரஸ் மீட்லாம் நான் கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னவரோ அதே இடத்துல பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாருங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. குறிப்பா வந்து விஜய், உதயநிதி ஸ்டாலின், சீமான், Senthil Balaji போன்றவர்களை பத்திலாம் தனித்தனியா நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார் அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. சிறைக்கு சென்று வந்தவர்கள்லாம் வந்து ஏதோ காந்தியவாதிகள் போல திமுகவினர் வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி Senthil Balaji அவர்களை குறித்து Annamalai அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா Senthil Balaji பொறுத்த வரைக்கும் காந்தியவாதியை விட அதிகமா நான் திமுக கொண்டாடணும்னு தான் சொல்வேன். ஏனென்றால் மகாராஷ்டிராவே ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார்களை உடைத்த அளவுக்கு என்னன்னா வாஷிங் மிஷின், அதாவது ஆம் ஆத்மியில செய்ய பார்த்தாங்க, ஆம் ஆத்மியில நடக்கல, திமுகல வாஷிங் மிஷின் இது பண்ண பார்த்தாங்க, வந்திருக்கு. ஆனா மிச்ச மாநிலங்கள்ல எல்லா இடத்துலயும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அஜித் பவார் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, ஏக்நாத் ஷிண்டே உடைச்சிட்டாங்க. ஸோ அதே மாடல்ல இங்க மட்டும் இல்லை, பல மாநிலங்கள்ல இந்த விஷயத்த அவங்க செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல மாநிலங்கள்ல காங்கிரஸ் ஆட்கள் தான் இவங்களோட முக்கியமான ஆட்களா இருக்காங்க. ஸோ எல்லா காங்கிரஸ் கட்சியை உடைக்கிறது, மாநில கட்சிகளை உடைக்கிறது, நிதிஷ்குமார் அவங்கள அந்த பக்கம் கூப்பிட்டுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது Senthil Balaji அவர்களை இத்தனை நாள் வச்சு அவங்க விசாரணை என்ற பொழுதும் அவர் மாறாம திமுக தான் தன்னோட சப்போர்ட் அப்படிங்கிறப்ப அவர் காந்தியவாதி மாரி கொண்டாடுவாங்க, கண்டிப்பா கொண்டாடுவாங்க. இப்ப நீங்க எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படிங்கும்போது இவங்களோட திட்டம் நம்மளுக்கு திமுகல இருந்து ஒரு குழந்தைக்கு கூட தெரியுங்க. ஒரு குழந்தை கூட Senthil Balaji எதுக்கு கூட்டிட்டு போனாங்கன்னு கேளுங்க. ஒரு பச்சை குழந்தை கூட சொல்லும், ஏக்நாத் ஷிண்டே மாதிரியோ அஜித் பவார் மாதிரியோ உருவாக்குறதுக்கு தான் அவங்க கூட்டிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அவர் எலெக்ஷன் நல்லா செய்வார், எலெக்ஷன்ல நல்லா ஒர்க் பண்ணுவாரு, அவர் கை வச்ச இடம்லாம் ஜெயிக்குது அப்படிங்கிறப்ப ஒரு 2-3 பேர் திமுக இவங்க வந்து இன்டு மார்க் போடுறாங்க, அவங்க மேலாம் வழக்குகள் பதிவு பண்றாங்க. வழக்குகள் பதிவு பண்ணும்போது ஒருத்தரை தூக்கி உள்ள வச்சு திமுக உடைக்கக்கூடிய ஒரு அம்சத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எத்தனை நாள் ஆனாலும் நான் சிறையில இருப்பேன், வாஷிங் மிஷின் அரசியலுக்கு பணிய மாட்டேன் அப்படிங்கிறவங்கள காந்தியவாதி மாரி கொண்டாடாம வேற எப்படி கொண்டாடுவாங்க?
இவங்க வந்து வேற எதுக்காவது ஊழல் வழக்கு போடுறாங்களா? இவங்க பிஜேபியோட ஊழல் வழக்குகள் யாருக்காக போடப்படுகின்றன, எதற்காக போடப்படுகின்றன? இப்ப இந்த இது கூட பாண்டு வழக்கு கூட நடந்தது. பாண்டு வழக்கெல்லாம் என்ன நடந்தது? ஈடிக்கு முன்னாடி, ஈடிக்கு பின்னாடி, இதுலதான் பாண்டு வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம முன்னாடியே பேசிட்டோம். அப்படிங்கிறப்ப Senthil Balaji காந்தியவாதியை விட அதிகமாக நானாக இருந்தாலும் கொண்டாடுவேன். ஏனென்றால் என் நட்பு முக்கியம், என்னோட கொள்கை முக்கியம்னு ஒருத்தர் இருக்கிறாங்கல்ல, அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுங்க, நாங்க கொண்டாடதான் கொண்டாடுவோம்.
இப்ப Senthil Balaji அவருடைய அந்த கைது அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது.
பழிவாங்கும் நடவடிக்கை இல்லை, வாஷிங் மிஷின் நடவடிக்கை.
ஓகே, இப்போ வாஷிங் மிஷின் நடவடிக்கைன்னா இப்ப இந்த மாதிரி மற்ற மாநிலங்கள்லயும் இந்த மாதிரி கைது நடவடிக்கை எல்லாம் நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ அந்த நடவடிக்கைகள் வந்து குறைஞ்சிருக்குன்னு பாக்குறீங்களா, இல்ல எப்படி பாக்குறீங்க?
அவங்க ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு டாக்டிஸ் பண்ணுவாங்க. இது வாஷிங் மிஷின் தெரிஞ்சப்பறம் கொஞ்சம் அடுத்து முதல்ல என்ன பண்ணுவாங்க, எம்பி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி கட்சியை உடைக்கிறது பண்ணாங்க. அடுத்து வந்து விலைக்கு வாங்குறதை நிப்பாட்டிட்டு வாஷிங் மிஷின் உங்க மேல இடி, இவங்க வந்து பலவித விஷயங்கள்ல செய்யறாங்க. ஒண்ணு வந்து இடி மூலமா செய்வாங்க, சிபிஐ மூலமா செய்வாங்க, இன்னொன்னு அதிகாரம் மூலமா செய்வாங்க, இன்னொன்னு பணம் மூலமா செய்வாங்க. இந்த நாலுல யாருக்கு எது ஒர்க் அவுட் ஆகும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ஒர்க் அவுட் ஆகிறத செஞ்சிருவாங்க. இப்ப வந்து இடி வரணுங்கிறதுக்கு முன்னாடி இடி அனுப்பவா அப்படின்னு கேட்டாலே மக்கள் வந்து இந்த மேப்பு புரிஞ்சிருச்சு, சரி இவங்க இடி அனுப்ப போறாங்க, எஸ் நோ சொல்லுவோம், அது வெளியிலேயே முடிச்சுக்கிறாங்க. இப்பெல்லாம்
ஆனா Senthil Balaji அவருடைய கைதின் போது Annamalai அவர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாருங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆனா அவர் இந்த 3 மாத காலம் இல்லை அப்படின்னும் பொழுது அந்த விடுதலையெல்லாம் நடந்துருச்சு, அவர் ரிலீஸ் ஆயிட்டார் Senthil Balaji அவர்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இப்ப இருக்கும்போது, இப்போ இவர் இங்க தமிழ்நாடு வந்து இது குறித்து பேசுவதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவருக்கு அரசியல்ல இதெல்லாம் பேசிதாங்க ஆகணும். அவர் வந்து Senthil Balaji யை தன்னுடைய அரவக்குறிச்சி தொகுதியில் தோற்கடிக்கப்பட்ட அந்த கோபத்தில் பேசதான் பேசுவாங்க. அவரை Senthil Balaji யை தன்னோட அரசியல் எதிரியாக கருதி பேசியிருக்கலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. அரசியல் எதிரியா அப்படிதான் பேசுவாங்க. ஸோ அரசியல் இப்ப என்ன அவர் அரசியல் எதிரியா கருதினா கண்டிப்பா எனக்கும் வந்து என்னென்ன பிரச்சனை கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்க தான் கொடுப்பாங்க. அப்படி இருந்தாதான் நம்ம அரசியலுக்கு வர முடியும், இல்லாட்டி வர முடியாது.
இப்போ அவர் வந்து வெளியே வரும்பொழுது பேச முடியல, ரியாக்ட் பண்ண முடியலங்கிறதுனால இப்போ ஒரு லேட் ரியாக்ஷனா இதை பார்க்கணும்.
அவர் பேசியிருக்கலாம். என்னங்க எக்ஸ் வலைத்தளத்துல முன்ன நடுவுல அப்பப்ப தானே பதிவு போட்டுட்டு இருக்காரு.
அதெல்லாம் போடாமலாம் இல்லை. அது அது நீங்க கேள்வி பிரஸ்காரங்க கேள்வி கேட்டனால இதுக்கு பதில் சொல்லியிருப்பாரே தவிர்த்து அதுக்கு மேல இதுல பேசுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. இன்னும் அவர் ஒன்றும் உலகத்தை விட்டெல்லாம் போகல. என்ன அமெரிக்கால லண்டன்ல என்ன இன்டர்நெட் கிடைக்காம போயிடுச்சா, இல்ல ஒரு 10 நிமிஷம் கிடைக்காம போயிடுச்சா, இல்ல அப்படிப்பட்ட படிப்பெல்லாம் இதெல்லாம் கிடையாது. ஃபெலோஷிப் தான். உங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும், நிறைய செஷன்ஸ் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். லண்டன் படிப்பெல்லாம் வந்து 24 ஹவர்ஸ்லாம் அங்கே பெண்ட் எடுக்க மாட்டாங்க. நிறைய அவங்கவுங்கள கற்றல்ல தான் இருக்குமே தவிர்த்து ஒரு எக்ஸில் வந்து அவர் வந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு பாத்ரூம் போறப்ப கூட அந்த அந்த ப்ரெஸ் பண்ணி போடக்கூடிய நேரம் தான், இல்லை சாப்பிட்டுக்கிட்டே கூட போடக்கூடிய நேரம் தான். அதெல்லாம் ஒன்றும் அவர் எதிர்ப்பு தெரிவிக்க முடியாத நிலைமையெல்லாம் இல்லை. நம்ம கை ரெண்டையும் கட்டி போட்டுட்டு படிக்க சொல்லி குழந்தைங்களை இப்படி இது பண்ணி கடிவாளம் கட்டி படிக்க வச்ச மாதிரிலாம் நீங்க பேசுறீங்க. அவர் எக்ஸ் தளத்துல தானே இருந்தாரு. நான் கூட இப்ப அமெரிக்கா ஒரு மாசம் போனேன். ஆக்சுவலி சாதாரணமா போஸ்ட் போடுறதுல எனக்கு அமெரிக்கால நிறைய டைம் கிடைச்சது, இன்னும் போஸ்ட் போட்டேன். ஆக்சுவலி இங்க பிஜேபியில் அவர் பிஸியா இருந்ததோட அங்க ஃப்ரீயா இருந்த டைம் ஜாஸ்தியா இருந்திருக்கும். அவர் ஈஸியா அழகா களமாடி இருக்கலாம் சோசியல் மீடியால. அவர் வேண்டாம் அப்படின்னு 3 மாசம் ரெஸ்ட் எடுத்திருக்காரு. அவர் ரெஸ்ட்டுக்கு வந்து அது வேற ஒன்றும் பெரிய காரணம்லாம் இல்லை.
இல்ல, ஆன்லைன்ல அவர் வந்து என்னதான் ரிப்ளை கொடுத்தாலும் இப்ப நேரடியா பத்திரிகையாளரை சந்திக்கும் பொழுது அந்த கேள்விகளுக்கு ஏத்த மாதிரியான பதில்களை வந்து கொடுப்பாரு. இங்க களத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பேசுறதுக்கு வந்து அவர் செய்திகள்ங்கிறது வந்து அவருடைய கருத்துக்களை சொல்றதே வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாலாம் இருக்கும். இப்ப இந்த தகவலுங்கிறது வந்து அவர் ஜஸ்ட் போஸ்ட் பண்ற மாதிரி ஒரு ஆன்லைன்ல அப்படியே போயிடும்ல. அதனாலதான் நான் கேட்கிறேன். இப்ப இதுக்கப்புறம் வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகள்ங்கிறது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும்.
நீங்க கவனிக்கிறீங்க, கவனிக்கப்பட வேண்டியவர்லாம் கிடையாது. நீங்க அவருக்கு ரொம்ப அதீத முக்கியத்துவம் கொடுப்பது அவர் வந்து நிருபர்களோட நல்ல அரவணைப்பில் இருப்பதனால், அதனால அதீத முக்கியத்துவம். அவர் மீடியால ஒரு நல்ல நண்பனா, மீடியா மக்களை நல்ல நண்பர்களாக வைத்திருப்பதனால் மீடியாக்கள் அதிக கவனம் கொடுக்குது. நீங்க கவனம் கொடுக்க கொடுக்க அவரு என்ன ஜாலியா பேசதான் பேசுவாரு. சோ கவனம் இந்த மாதிரி
ஆனா அவர் ரிப்போர்ட்டர்ஸ் நீங்க என்ன சேனல் அப்படிலாம் சொல்லி மிரட்டி இருக்காருங்கிற மாதிரியான செய்திகள் தானே வருது. நீங்க எப்படி இந்த
அந்த சேனல் மிரட்டினது ஏன் அதுக்கப்புறம் மீடியாக்கள் ஏன் எதிர்க்கல, ஏன் அவரை இக்னோர் பண்ணல, ஏன் திருப்பி போய் போய் ஏர்போர்ட்ல போய் பேட்டி எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அவங்களோட பிஆர்ஓ சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங். நீங்க என்ன பண்ணாலும் அவரை கண்டென்ட் ஆக்கி தான் தீர போறீங்க. அந்த கண்டென்ட் தீர வரைக்கும் அவரும் பேசதான் போறாரு. ஏன் வானதியை கண்டென்ட் ஆக்கல, ஏன் தமிழிசையை கண்டென்ட் ஆக்கல, ஏன் எச் ராஜாவை கண்டென்ட் ஆக்கல? நீங்க கண்டென்ட் ஆக்க மாட்டீங்க, அவரை மட்டும்தான் கண்டென்ட் ஆக்குவீங்க. ஏன் அப்படின்னா அவரை தான் நீங்கள் நண்பராக கருதுகிறீர்கள், அவர் உங்களை நண்பராக கருதுகிறார், அவ்வளவுதான்.
Annamalai அவர்கள் இல்லாத இந்த 3 மாத காலங்கள்ல வந்து இந்த உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் நடந்திருக்கு. பாஜகவுல இந்த ஒருங்கிணைப்பு குழுவெல்லாம் வந்து எவ்வளவு வலுவா இருக்குன்னு பாக்குறீங்க? பாஜக எவ்வளவு வலுவா இருக்குன்னு பாக்குறீங்க இப்போ?
அவருவே வலுவா இருக்குன்னு சொல்லிட்டாரு அவர் இல்லாம. சோ அவர் இல்லாம பாஜக வலுவா இருக்கு அப்படிங்கிறப்ப அவர் திரும்பி வர வேண்டிய அவசியம் வந்து இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். அப்பனா பாஜகவோட இரண்டாம் கட்டத்தை அடுத்த இதே அவருக்கு ஈக்குவலா இருக்க தலைவர்கள் கையில வந்து பாஜக கொடுக்கறதுல அவருக்கும் மறுப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜக நல்லா சிறப்பா செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறப்ப இன்னொரு தலைவரை அவர் வந்து இருக்கலாம். அந்த அதான் தேர்தல் நடக்க போகுது. அப்ப தேர்தலில் வந்து Annamalai அவர்களுக்கு எதிராக கட்சி உட்கட்சி தேர்தல் நடக்கும்போது அப்ப பாத்துக்கலாம் அப்படிங்கும்போது ஒருங்கிணைப்பாளர்கள் சேர்க்கை செய்தவர்கள் அப்படிங்கிறவங்க தேர்தலில் வரப்போறாங்களா, இல்லை Annamalai தன்னோட பாப்புலாரிட்டி மூலமா வரப்போறாங்களா அப்படின்னு நம்ம அவங்களோட கட்சி தேர்தல் அப்ப நம்ம பாத்துக்கலாம்.
இந்தியாவிலே ஜனநாயகத்தோட இருக்கக்கூடிய ஒரே கட்சினா பாரதிய ஜனதா தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
நியாயமா அவர் எந்த தேர்தலில் வந்து தலைவரானான்னு எனக்கு சத்தியமா தெரியல. அவரு எந்த தேர்தல்ல தமிழ்நாட்டுக்கு தலைவரா அப்பாயிண்ட் ஆனாரு, யார் அவரை தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது, அதுக்கு என்ன தேர்தல் நடந்தது அப்படிங்கிற தகவல் எனக்கு தெரியல. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நீங்க சொல்லுங்க. அவங்க அப்படியா இருந்தாங்கன்னா அவங்க தேர்தல் நியாயப்படி ஜனநாயகப்படி அப்படின்னு இவங்க வாரிசு கட்சின்னு சொல்றாங்க. அப்படி என்றால் அமித்ஷா அவர்களின் வாரிசு இன்னும் அவர் கட்சி தலைவியே இங்க எடியூரப்பா இருக்காங்க, அவரோட கூட்டணி கட்சி குமாரசாமி இருக்காங்க, அவங்களுக்கு கூட இப்ப நிக்கில் குமாரசாமிக்கு சீட் கொடுத்தாங்க இடைத்தேர்தல்ல. அப்படி என்றால் பிஜேபியில் ஒரு சட்டம் வர வேண்டும், எந்த வாரிசும் பிஜேபி உள்ள வர வேண்டாம்னு சொன்னா மட்டும்தான் அவர்கள் உண்மையான வாரிசு கட்சியை ஆதரிக்கவில்லை, வாரிசு அரசியலை ஆதரிக்கவில்லை என்று சொல்லணும். ஆனா பிஜேபியில இருக்கிற 20ல இருந்து 30% வாரிசுகள் இருக்காங்க. அப்படி எனில் நீங்கள் நிஜமாகவே வாரிசு அரசியலை ஆதரிக்கவில்லை என்றால் உங்கள் தலைமையிடம் சொல்லி உங்களிடம் இருக்கும் வாரிசுகளை கட்சியில் இருந்து அகற்று. இன்னொன்று, அடுத்த தடவை யாருக்கும் சீட்டு கொடுக்காதீங்க, யாருக்கும் பதவி கொடுக்காதீங்க, ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு மேல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்க வாரிசு அரசியலை எதிர்க்கக்கூடிய தகுதிக்கு முதல்ல வாங்க, அதுக்கப்புறம் நீங்க வாரிசு அரசியலை பற்றி பேசலாம். ஏன் தமிழ்நாட்டிலேயே வாரிசு நிறைய பேர் உள்ள வராங்க அப்படிங்கும்பொழுது அதற்கான தகுதிகளை நீங்கள் இருந்தால் மட்டும்தான் கேட்கணும். நம்ம முதுகுலயே ஒரு டன் அழுக்க வச்சுப்போமா, அடுத்தவங்க முதுகு அழுக்கும் போமா, அந்த மாதிரிதான் இருக்கு பிஜேபி வாரிசு அரசியல் பற்றி பேசுவது.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து 2026 தேர்தலுக்காக இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் வந்து தயாராகிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பார்க்கப்படுது. திமுகவும் ஒரு பக்கம், அதிமுகவும், அப்புறம் ஏன் புதுசா கட்சி தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் கூட 2026 தேர்தலை நோக்கி வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கறதான் பார்க்க முடியுது. இப்ப பாஜக சைட்ல இருந்து எந்த மாதிரியான பணிகள்லாம் நடந்திருக்குன்னு பாக்குறீங்க?
பாஜக ரொம்ப நல்லா பணிகள் செய்யறாங்க. டஃப் கொடுக்கக்கூடிய கட்சி தான் பாஜக. மகாராஷ்டிராலையும் சரி இதுலயும் சரி, நம்ம என்னதான் இவிஎம் அப்படின்னு சொன்னாலுமே நல்ல உழைப்பாளர்.
அதுல வந்து நான் மாற்று கருத்து வந்து சொல்லவே இல்லை. சோ அந்த உழைப்பை விட அதிக உழைப்பு நாம காங்கிரஸ் போடணும் அப்படிங்கிறத நான் அவங்கள்ட்ட நான் கத்துக்கிற ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அதுல வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் அவர்களோட Annamalai அவர்கள் உழைப்பையே நம்ம பாராட்டணும். Annamalai அவர்கள் வந்து என்ன ஒரு பேய்த்தனமான உழைப்பு. அந்த கோயம்புத்தூர்ல அவரை தோக்கடிச்சதுன்னா ஈஸி இல்லைங்க, அவ்வளவு ஈஸி இல்லை. அவரை விட 3 பங்கு 4 பங்கு உழைப்பை போட்டாதான் அவரை தோக்கடிக்க முடியும். சோ இப்பயும் சொல்றேன், Annamalai தனியா உழைச்சாரு அப்படின்னா எங்கேயோ போயிருக்க வேண்டியவர். தவறான கட்சியில் தவறான கொள்கையில் இருப்பதனால்தான் அவர் கோதுமை தோசையை திருப்பி திருப்பி கொடுத்துட்டு இருக்கிறதுனால தான் நம்மள்ட்ட ஜெயிக்க முடியல. சோ அவர் அதை விட்டு வெளியில வந்தாங்கன்னா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஜெயிக்கனா முதல்வர்லாம் நாளைக்கு ஆயிட முடியாது, 20 வருஷம் உழைக்கணும். 20 வருஷம் கழிச்சு ஒரு நல்ல இது பண்ணலாம். RSS 100 வருஷம் உழைச்சனால தான் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கு. ஸோ RSS ஓட 100 வருஷ உழைப்பை நம்ம மறுக்கவே முடியாது. ஸோ அவங்களோட உழைப்பு தொடர் உழைப்பு இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் கொள்கை மிக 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 மோசமானது, பெண் அடிமைக்கு அருகிலானது. பெண் உரிமை பேச்சுக்கு இப்ப இசைவாணிக்கு எதிராக பேசுறாங்க, அவங்க பெண் உரிமை தான் பேசினாங்க, ஐயப்பன் கோயிலுக்குள்ள போகணும்னு பேசல, பெண் உரிமை பேசுறாங்க. ஒவ்வொருத்தரும் மாதவிடாய் உடம்பில் படாமல் பிறக்கவே முடியாது. ஒவ்வொரு ஆணுமே தோல்ல வந்து மாதவிடாய் தீட்டுன்னு இவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒட்டிட்டு இருக்கு. அப்படின்னா நீ புனிதமாகணும்னா உங்க தோலை உரிச்சுக்கணும், அவர்கள் மட்டும்தான் கோயிலுக்கு செல்ல முடியும். அப்படிங்கும்போது இன்னைக்கும் பெண்களை கோயிலுக்கு விடாமல் இருப்பது நம்மளோட சமூக நீதிக்கு எதிரானது. சமூக நீதினா தலித்து மட்டும்தான் இல்ல, பெண்களும் சமூக நீதிக்கு உரித்தானவங்க. பெண்கள் சமையல் அறையில் இருப்பதும் சமூக நீதிக்கு எதிரானதுதான். பெண்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுவதும் சமூக நீதிக்கு எதிரானதுதான். அப்படிங்கும்போது வர்ணாசிரம முறைப்படி பெண்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு பிஜேபி திருப்பி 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 சொல்லிட்டு இருக்க ஒரு 50% பெண்கள், சிறுபான்மையினர், அப்புறம் தலித் மக்கள், இவங்களுக்கு 80% எங்க 85% மக்களுக்கு எதிரான கொள்கையை கொண்டவர்கள் இவர்கள். ஆனா ஒரு மேஜிக்கா அது ஒரு உணர்வுகளோட விளையாடிதான் ஜெயிக்கிறாங்க. அது கூடிய சீக்கிரம் வெளிப்பட்டுவிடும். தமிழக மக்கள் மிகுந்த அறிவு இருப்பதனால் பிஜேபியின் எல்லா விஷயத்தையும் பண்றாங்க. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? ஒன்னும் இல்லை, இசைவாணி கேட்ட கேள்வியில் தவறு இல்லை. ஏன்னா கேட்கிற கேள்வி பிரச்சனை இல்லைங்க, ஆனா அந்த உரிமையை பேச வேண்டிய உரிமை எங்களுக்கு வேணும். எங்களோட பேச்சு உரிமையை அவங்க தடுக்கிறாங்க. இசைவாணி என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், ஆனா எங்களோட பேச்சுரிமை என்ன? ஏன் என்ன கோயிலுக்கு விடல? நான் தீட்டுனா என்ன விதமா தீட்டு? எனக்கு மாசம் 3 நாள் என்ன தீட்டுன்னு ஒதுக்குறியே, அப்படின்னா நீ இனப்பெருக்கத்துக்கு எதிரானவனா? நீ பிறந்தது தவறா? அப்படின்னு மனித குல விரோத கருத்துக்களை பிஜேபி சொல்றாங்க. அப்போ ஒரு பெண்ணோட உரிமையை கேட்க முடியாம அவங்கள கெட்ட வார்த்தையில பேசுறாங்க. என்னோட பேஜை போய் பாருங்க, ஒரு 10 பேராவது நீ ஒரு அப்பாக்கு பிறந்தியான்னு கேட்பேன்.
அப்புறம் அசிங்க அசிங்கமா பேசுவாங்க, என்னோட உறுப்புகளை சொல்லி அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. இதுதான் அரசியல் நாகரிகமா? Annamalai ஆக்ஸ்போர்ட்ல நிஜமாவே படிச்சாருன்னா முதல்ல இந்த தோழர்கள் கூட்டம், அதாவது சங்கி என்றால் தோழர் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த தோழர்கள் கூட்டத்துக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? ஒரு பெண்களை மிக மிக அநாகரிகமா, என்னோட பேஜை வந்து பார்க்க சொல்லுங்க, எந்த அளவுக்கு அநாகரிகமா பேசியிருக்காங்கன்னு தெரியும். அப்படி என்றால் அவ்வளோ அநாகரிகமா பேசக்கூடிய தோழர்களை வைத்துக் கொண்டுதான் அவங்க அரசியல் பண்ண போறாங்களா? இதுதான் ஆக்ஸ்போர்ட் படித்து கொடுக்கக்கூடிய லட்சணமா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
இப்ப பாஜக மாநில தலைவர் Annamalai அவர்கள் வந்து யார மீண்டும் தமிழ்நாட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிட்டாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் செய்தியா இருந்தாலும், இப்போ அவர் லண்டன் போனதுக்கு அப்புறம் வந்து ஒருங்கிணைப்பு குழுலாம் வந்து பாஜகவில் இது பண்ணி, அப்புறம் அது இல்லாம உறுப்பினர் சேர்க்கை எல்லாம் நடந்துகிட்டு இருந்தது ஹெச் ராஜா அவர்களுடைய தலைமையிலலாம். இப்ப இங்க வந்து சீனியர்ஸா இருக்கக்கூடிய ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி போன்றவர்களும் அடிக்கடி வந்து பத்திரிகையாளர்கள்லாம் சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் அவங்களோட வாய்ஸ் எல்லாம் எந்த ரேஞ்சில் இருக்கும்னு பாக்குறீங்க?
ஆனா அதை வந்து கண்டென்ட் ஆக்கல, எந்த நிருபராவது கண்டென்ட் ஆக்கினாங்களா? சோ அப்போ நிருபர்களுக்கு கண்டென்ட் கொடுக்குற விஷயத்தை இவங்க கொஞ்சம் குறைச்சலா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனாலதான் இந்த பேட்டியை நம்ம Annamalai திரும்ப வந்துட்டோம்னு பேசுறோம். இல்லாட்டி தமிழிசை அவர்களின் செயல்பாடுகளை பற்றி அப்படின்னு கேள்வி எடுப்போம், இல்ல ஹெச் ராஜா அவர்களை பற்றி நம்ம பேட்டி எடுக்கலாமாம்போ, இல்லாட்டி வானதி அவர்களை பற்றி பேட்டி சொல்றீங்களா அப்படிம்போம். அப்படிங்கிறப்ப அவங்க வந்து கண்டென்ட் கொடுக்கலங்கிறத Annamalai அவர்களே ஒத்துக்கிறாரு அவர் பேச்சுல. நாங்க வந்து கட்சி வந்து கண்டென்ட் கொடுக்கலன்னு நினைக்காதீங்க, கட்சியெல்லாம் அந்த வெளியில வந்து நாங்க செயல்படலை அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? கண்டென்ட் கொடுக்கலன்னு தான் அர்த்தம். நாங்க வந்து உள்ள வந்து ஆள் சேர்க்கை தான் பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது தான் அவர் சொன்னாரு. ஸோ 8 பங்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி எப்போதும் மாதிரியான தகவல்கள் சொன்னாரு. இப்ப எப்படின்னா 0.1%ல இருந்து 0.8% அப்படிங்கிற மாதிரியான ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்திருந்தாலும் அது பெரிய வளர்ச்சி தான். ஸோ நல்ல வளர்ச்சியில இருந்தது அப்படின்னா நல்லதுதான். ஆனா இப்ப நீங்க 8 பங்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா அவங்க 1%ல இருந்து 8% வந்திருக்காங்க அப்படின்னா அதுவும் பெரிய வளர்ச்சி தான். ஸோ அதை ஒத்துக்கணும். பட் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அப்படின்னா அவங்களோட முன்னாடி இருந்தவங்களை வந்து நம்ம மறைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆகுது. ஸோ அதை பார்த்துக்கலாம் நம்ம.
விஜய் அவர்களை குறிப்பிட்டு ஒண்ணு சொல்றாரு. அவர் இப்ப புதுசா கட்சி தொடங்கி இருக்கிறாரு, அரசியலுக்குலாம் வந்திருக்கிறாரு, ஆனா வந்து மக்களை எத்தனை வாட்டி சந்திச்சுக்கிறாரு, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கிறாரு. அவர் என்ன புதுசா சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை தானே மீண்டும் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் சொல்றாரு. அது எப்படி பாக்குறீங்க?
அவர் என்ன சொல்றாருன்னா, அக்டோபருக்கு அப்புறம் விஜய் காணுமே அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ அது எல்லாத்தையும் நல்லா கவனிச்சு அப்படிங்கிறத வந்து பேசிட்டு இருக்காரு. நானும் அதான் நினைச்சேன், வந்தாரு ஒரே ஒரு ஸ்டேஜில் போனாரு, அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டை காணோம், எதையுமே காணோம். அப்புறமா அந்த மோதிரம் கொடுக்கும் விழா அப்படின்னு ஒண்ணு பண்ணாங்க, அதோட ஆளை காணும் ஆக்சுவலி. ஏன்னா அரசியல்ங்கிறது வந்து தினம் தினம் போராடக்கூடிய களம் இது. ஒரு நாள் வந்து இது பண்ண முடியாது. சோசியல் மீடியால வரணும், பிரஸ்ல வரணும், பேசணும், மக்கள்கிட்ட முகத்தை காமிக்கணும், மக்களோட இருக்கேன்னு சொல்லணும். வெள்ளத்தப்ப நம்ம டெபுட்டி சிஎம் தண்ணிக்குள்ள நிக்கிறாரு, சிஎம் தண்ணிக்குள்ள நிக்கிறாரு, எல்லாரும் கொடையோட நிக்கிறாங்க. விஜய் அவர்களை காணவே காணோம். அவரும் சென்னையில தானே இருக்காரு, காணவே காணும். ஸோ அவர் கேட்ட கேள்வி நல்ல கேள்விதான்.
இப்ப சமீபத்துல வந்து சீமான் அவர்கள் போயிட்டு ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சிருந்தாரு. அப்போ வந்து நாம் தமிழர் பாஜக கூட்டணியா அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் வெளியாயிட்டு இருந்த நிலையில இப்ப இந்த கேள்வியும் வந்து Annamalai அவர்கள் கிட்ட வந்து வச்சதை பார்க்க முடிஞ்சது. அதுக்கு அவர் ஒரு ரிப்ளை கூட கொடுத்தாரு. அண்ணனுடைய வழி வந்து வேற வழி, பாஜகங்கிற வழி வந்து வேற வழி, அண்ணன் வந்து அவருடைய வழியில செல்லட்டும், நாங்க எங்க வழியில பயணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் அண்ணன்ட்டாங்க, இவங்க தம்பின்ட்டாங்க. அண்ணன் தம்பி சண்டையெல்லாம் எத்தனை நாளைக்கு இருக்கும்னு தெரியல. நாளைக்கு கேட்டா அவரை நான் அண்ணன் தான் சொன்னேன், நான் தம்பி சேர்த்துக்கிட்டேங்கிறாங்க. சங்கி என்றால் சகத்தோழன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சக தோழமை அப்படின்னு வந்திருக்கு. இவர் அண்ணன்கிறாரு. பார்ப்போம்.
இல்ல, இதுல நிறைய விஷயங்கள் வந்து டீகோட் பண்றது மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இப்ப கூட்டணியா அப்படிங்கிறதும் ஒரு பேச்சு இருந்தது, அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா அது நடக்கும் தான் எனக்கு தோணுது. நடக்கும் தோணுது. ஏன்னா இவர் திடீர்னு வந்து பிஜேபி ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்க வேண்டிய அவசியம் தேவையில்லை. சங்கி என்றால் சக தோழன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திடீர்னு ரீசெண்டா வந்து பிஜேபிக்கு எதிரான கருத்துக்களை வந்து அதிகம் விடாம கொஞ்சம் விஜய்க்கு அப்புறம் நிறைய பேர் சீமான் அவர்களின் கட்சியிலிருந்து வெளியேறுவதும் அந்த கட்சி கொஞ்சம் ஆட்டம் காணுவதும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேர் அவர் மேல் நம்பிக்கையை இழக்குவதற்கு மாற்றாக அவரு சரி ஏன் நம்ம வந்து ஒரு கூட்டணியில ஆட்சியில பங்கு பெற மாரி ஒரு கூட்டணி அமைக்கக்கூடாதுன்னு என்ன இருக்கும். தேர்தல்ல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது வந்து யார் யாரை வேணாலும் ஆதரிக்கலாம். அதுதான் அரசியல், அதுதான் தேர்தலும் கூட, தேர்தல் அரசியலும் கூட. அது என்னன்னா கொள்கை யாருக்கும் இல்லைன்னு தான் அர்த்தம். அவங்க வந்து தமிழ் தேசியம் வந்து அண்ணன் தம்பி அப்படின்னா பிஜேபியும் தமிழ் தேசியமும் அண்ணன் தம்பி அப்படிங்கறத வந்து நோ கமெண்ட்ஸ்.
ஆனா இப்ப நாம் தமிழ் கட்சி வந்து நாங்க தனிச்சு போட்டிடுறதுதான் எங்களுடைய பலம் அப்படின்னு தானே அவங்க சொல்லுவாங்க. அவங்க எப்படி கூட்டணிக்கு போவாங்க?
அண்ணன் வந்து என்ன வேணாலும் செய்வார், எதை வேணாலும் சொல்லுவாரு, எப்படி வேணாலும் பேசுவாரு. அது நம்மளோட அண்ணன் ஸ்டைலு. தம்பியும் கிட்டத்தட்ட அண்ணன் ஸ்டைல்ல கொஞ்சம் அதிரடி அரசியல் பண்ணக்கூடியவர் தான். அதிரடி அரசியல் பண்ணக்கூடியவங்கிறத விட அதிரடியா பேசக்கூடியவர். ஸோ அண்ணன் தம்பிகளுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கும். திடீர்னு சங்கி சகோதரங்கிறாங்க, இவங்க அண்ணன்ங்கிறாங்க, தெரியல. ரஜினிகாந்தை போய் பாக்குறாங்க. நம்மளுக்கு இப்ப கணிக்க முடியாது. இப்ப பார்ப்போம்.
பார்ப்போம் மேம். அரசியல் களத்துல நடக்கக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுகள் குறித்து நம்ம தொடர்ச்சியா பேசலாம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி.